விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எனக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குது, மனசு இரு நிலையைப்படுத்தி ஓடிக்கிறது, ஒரு நிலைப்படுத்தி எனக்கு ஓடலை. ஏன் காரணம் என்னென்னா, விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். ரெண்டு பேரும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா விடா கொண்டேன் கொடா கொண்டேன் தான். நம்ம அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு நிலைப்படுத்தி நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயம் அப்படியே பர்ஃபெக்டாக செய்வீங்க. மற்றவர்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் உங்களுடைய விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா பர்ஃபெக்டாக செய்வீங்க. நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை, சரியா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள ஆஞ்சநேய வழிபாடு செய்ய முடியுமான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவு அஞ்சு டு ஆறு பல இடங்களில் கோவில் திறந்துடுறாங்க. சில இடங்களில் சின்ன ஆஞ்சநேயர் வச்சுருப்பாங்க, சில இடங்களில் பெரிய ஆஞ்சநேய பகவான் வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த ஊரில் கும்பிட போகிறீங்களோ அந்த ஊரில் உள்ள ஆஞ்சநேயருக்கு ஏற்றவாறு நீங்கள் வெற்றிலை மாலை வந்து க எண்ணிக்கை வந்து கணக்கிட்டு கிட்டத்தட்ட உங்களுடைய வழிபாடானது பதினெட்டு சனிக்கிழமை நீங்கள் உறுதியாக வெற்றிலை மாலை சாற்றிருக்கணும். Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல வந்து நம்ம எல்லாருமே இயங்கி இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உறுதியாக கொடுக்கும்.
அப்போ இந்த வழிபாடை நான் எப்படி செய்யணும்? எனக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்குது. மனசு இரு நிலையைப்படுத்தி ஓடிக்கிறது, ஒரு நிலைப்படுத்தி எனக்கு ஓடலை. ஏன் காரணம் என்னென்னா, விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சக ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். ரெண்டு பேரும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா விடா கொண்டேன் கொடா கொண்டேன் தான். நீ என்ன சொல்கிற நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ சொந்த வீடு விருச்சக ராசிக்காரங்க வாங்குறது அவ்வளவு சுலபமான விஷயமாக இருக்கவே இருக்காது. போராடி கஷ்டப்பட்டு கடன்பட்டு துன்பம் பட்டு துயரப்பட்டு எல்லா பட்டும் பட்டுட்டேயா. ஆனால் வீடு கட்டுறதுக்கு முயற்சியில் பல தடைகள் வருது. இந்த தடையை எப்படியாவது உடைச்சிட்டு நான் சொந்த வீட்டில் இருந்தே தீருவேன், சொந்த வீடு வாங்கியே தீர்வேங்கிற லட்சியத்தில் தான் என்னுடைய முயற்சியை இப்போ வரையும் நான் கொண்டு வந்து இருக்கேன். என்னுடைய ஆசைகள் நிறைவேறினால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம அன்பார்ந்த விருச்சகராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒருநிலைப்படுத்தி நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயம் அப்படியே பர்ஃபெக்டாக செய்வீங்க. மற்றவர்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் உங்களுடைய விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா பர்ஃபெக்டாக செய்வீங்க. அப்போ இப்போ இந்த சொந்த வீடு கட்டணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நான் சொல்கிற வழிபாடை நீங்கள் மனசார செய்யணும். செய்யன்னு நினைக்கும் போது பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட ஐடியா கேட்கக்கூடாது. இது சொன்னார், இது சொன்னதை நான் செய்யலாமா கேட்கவே கேட்கக்கூடாது. நான் சொல்கிறேன், நீங்கள் மனசார செய்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடு கட்டி வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்துட்டேன், ஏன்னா சொந்த வீடு வாங்கிட்டேன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறீங்க. இதுதான் எனக்கு தேவை. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வழிபாடை நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் நம்பிக்கையோடு பண்ண போகிறீங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. இதுதான் நம்ம ரெண்டு பேரோட டீலிங். ஓகே, டீல் ஓகேவா? இப்போ நம்ம போவோம். வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை, சரியா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள ஆஞ்சநேய வழிபாடு செய்ய முடியுமான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவு அஞ்சு டு ஆறு பல இடங்களில் கோவில் திறந்துடுறாங்க. ஸோ அப்படி திறக்கலை அப்படின்னா மாலை நேரத்தில் சனி பகவானுடைய ஓரையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேய பகவானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பாதம் வரையும், ஆஞ்சநேயர் ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு பெருசாக இருப்பார். ஓகேவா? சில இடங்களில் சின்ன ஆஞ்சநேயர் வச்சுருப்பாங்க, சில இடங்களில் பெரிய ஆஞ்சநேய பகவான் வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த ஊரில் கும்பிட போகிறீங்களோ அந்த ஊரில் உள்ள ஆஞ்சநேயருக்கு ஏற்றவாறு நீங்கள் வெற்றிலை மாலை வந்து க எண்ணிக்கை வந்து கணக்கிட்டு கிட்டத்தட்ட உங்களுடைய வழிபாடானது பதினெட்டு சனிக்கிழமை நீங்கள் உறுதியாக வெற்றிலை மாலை சாற்றிருக்கணும்.
அப்படி நீ வெற்றிலை மாலை கரெக்டாக சாத்தி நீங்கள் ஆஞ்சநேய பகவானை முழுமையாக சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா சொந்த வீடுக்குரிய வாங்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை ஆஞ்சநேய பகவானுடைய முழு ஆசீர்வாதம் மூலமாக நம்முடைய அன்பார்ந்த விருச்சகராசிக்காரர்கள் உறுதியாக பெறுவீங்கிறது நிச்சயமாக உண்மை. இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக பத்த அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்காவது ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேக்க நினைக்கிறீங்க, எனி எனி எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய க கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.